ட்ரெண்டிங்கில் இருக்கிற ரஃபில் ஸ்லீவை நம்ம ஸ்டைலில் எப்படி ஈஸியாக ஸ்டிச் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபேப்ரிக்கில் மார்க் பண்ணறதுக்கு முன்னாடி ஃபேப்ரிக்கோட ஃபோல்டிங் நம்ம சைடும் ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரியும் வச்சுக்கோங்க. ஃபேப்ரிக்கை ஈவன் பண்ணுறதுக்காக நான் கீழே ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். இந்த ஸ்லீவுக்கு வைக்க போகிற ரஃபேல் ஃப்ரில்லோட ஹைட் வந்து நான் 13 இன்ச்சஸில் எடுத்திருக்கேன். ஒரு சைட் 7 இன்ச்சஸ்லேயும் அதுக்கு ஆப்போசிட் சைடில் 4 இன்ச்சஸ்லேயும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு மார்க்கையும் கர்வ் ஷேப்பில் ட்ரா பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். 4 இன்ச்சஸில் மார்க் பண்ணது ஸ்லீவோட அட்டாச் ஆகிற சைடு. ஸோ அதை நான் சென்டர் நாச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆப்போசிட்டில் இருக்கிற சைடில் நீங்கள் நார்மலாக ஸ்லீவுக்கு எப்படி ஓரம் அடிப்பீங்களோ அதே மாதிரி கார்னரை ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபினிஷ் பண்ண இந்த ஸ்லீவோட எட்ஜில் நான் ஹைலைட் பண்ணுறதுக்காக ஒயிட் கலர் ஹேங்கிங் லேஸை இதில் ஸ்டிச் பண்ணுறேன். இதோட ஆப்போசிட் சைடில் ஸ்லீவுக்காக நம்ம சென்டர் நாச் பண்ணியிருப்போம். இதோட எட்ஜில் இந்த மாதிரி ஒரு கார்னர் இருக்கும். நீங்கள் இப்போ மேக் பண்ண போகிற ஃப்ரில்ஸை இந்த எட்ஜிலிருந்து அந்த கார்னர் வர சின்ன சின்ன ஃப்ரில்ஸாக 2.5லேருந்து 3 இன்ச்சஸ் வர மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கார்னரை தாண்டி நீங்கள் ஸ்டிச் பண்ணுற ஸ்டிச் போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி இதோட ஆப்போசிட் சைட்லையும் ஃப்ரில்ஸை சின்ன சின்னதாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் ரெடி பண்ண ஃப்ரில்ஸோட சைஸ் ஒரே மாதிரி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நார்மல் ஸ்லீவ்ல அட்டாச் பண்ணலாம். நார்மலாக ஒரு ஸ்லீவை எப்படி கட் பண்ணி ரெடி பண்ணுவீங்களோ அதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஸ்லீவோட சென்டர் லைன்ல இருந்து லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் 1.5 இன்ச்சஸில் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி 1.5 இன்ச்சஸில் இருந்து அந்த ரஃபைல் டிசைனை ரைட் அண்ட் லெஃப்ட் சைட் ரெண்டு சைட்லையுமே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. சென்டராக இந்த மாதிரி கிளாத் எக்ஸஸாக இருக்கும். இதுலேயுமே நம்ம சென்டர் நாச் பண்ணியிருப்போம். ஸ்லீவ்ல இருக்கிற சென்டர் நாச்சையும் ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிட்டு பேலன்ஸில் இருக்கிற கிளாத்தை சின்ன சின்ன ஃப்ரில்ஸாக இந்த மாதிரி செட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
இதோட ஆப்போசிட் சைட் ஸ்டிச் பண்ணும்போது இதுக்கு ஆப்போசிட் சைடில் நீங்கள் ஃப்ரில்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். அவ்வளோதாங்க, ட்ரெண்டிங்கில் இருக்கிற இந்த ரஃபேல் ஸ்லீவ் டிசைன் ஈஸியாக நீங்களும் ஸ்டிச் பண்ணலாம். ரெடி பண்ண ஸ்லீவை நம்ம ப்ளவுஸ் பீஸ் கூட அட்டாச் பண்ணிக்கலாம். இவ்வளோ ஈஸியாக இருக்கிற ஸ்லீவ் டிசைனை இத்தனை நாள் நீங்கள் ஸ்டிச் பண்ண மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் இந்த பேட்டர்னை கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள்.